ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபராஞ்சநேயர் வந்தேன். ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபராஞ்சநேயர் வந்தேன். ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபராஞ்சநேயர் வந்தேன். அதிபராஞ்சநேயர் வந்தேன். அதிபராஞ்சநேயர் வந்தேன்.
ராம் ராம் ராம். வாயு பகவனுக்கும் ஆஞ்சனா தேவிக்கு மகனாக பிறந்து ஆஞ்சநேயன் மாருதி என்று அழைப்பார்கள் என்னை. ஒரு நேரம் கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலியை கொன்று எனக்கும் என் நண்பன் சுக்ரீவனுக்கும் சாப விமோசனம் அளித்தார் ராமச்சந்திரமூர்த்தி. அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். ஐயன் எனக்காக வழிமீது விடுவைத்து எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார். இப்போதே ஐயனை சலிக்கலாம். ராம் ராம்
தம்பி லட்சுமணா, அனுமனை எதிர்பார்த்து.
ராம் ராம் ராம்.
ஆஞ்சநேயா வாழ்க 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 வாழ்க. ஆஞ்சநேயா, மது உண்ட மயக்கத்தால் எல்லாவற்றையும் மறந்து விட்டீர்களா?
ஐயனே, வாலியை நீங்கள் கொன்றதால் இன்று வானர கூட்டத்திற்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம்.
கொண்டாட்டம். என் மனைவி பிரிந்ததால் எனக்கே பெருத்த திண்டாட்டமாக இருக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆமா
செய்து கொடுத்த சத்தியத்தை மறக்கவில்லை. மூன்று திசைக்கு வானர கூட்டங்களை அனுப்பியே அன்னையாரை எங்கும் காணப்படவில்லையா? கடைசியாக இருப்பது தென் திசை மட்டும்தான் ஐயனே, தென் திசை மட்டும்தான்.
ஆஞ்சநேயா, அந்த தென்னிலங்கைக்கு நீ தூதுவனாக இப்போதே சென்று வர வேண்டும்.
ராம். அப்படியா?
ஆமா, இத பார் ஆஞ்சநேயா, எத்தனையோ அடையாளங்கள் சொன்னாலும் என் மனைவி எழுதியதில் நம்ப மாட்டாள். ஆகையால் நீ போய் உரைப்பாய் அனுமா,
நீ போய் உரைப்பாய் அனுமானே.
நீ போய் உரைப்பாய் அனுமா, நான் சொன்னதாக நீ போய் உரைப்பாய் அனுமா.
நீ போய் உரைப்பாய் அனுமானே. நான் சொன்னதாக நீ போய் உரைப்பாய் அனுமானே.
நீ யாரெனவே ஏகினாய் ஸ்ரீராகவன் தூதுவன் என்று,
காரணம் காரணம் பின்னு ஸ்ரீராகவன் தூதுவன் என
நீ யாரெனவே ஏகினாய் ஸ்ரீராகவன் தூதுவன் என்று நீ
போய் உரைப்பாய் அனுமானே. நான் சொன்னதாக நீ போய் உரைப்பாய் அனுமானே.
ஆஞ்சநேயா, நான் தான் ஐயனால் அனுப்பப்பட்ட தூதுவன் என்றால் எளிதில் நம்ப மாட்டாள். அது மட்டும் கிடையாது. இதை பார்த்துட்டா என் கடையால் இருக்கிறது. இதை காண்பித்தால் ஐயன் நேரில் பார்ப்பது போல் தெரிந்து கொள்வாள். சென்று வா நீ தூதுவனாக.
ராம் ராம் ராம். ஐயனே, இந்த அடையாளத்தை காண்பித்தால் அன்னையார் அவர் தெரிந்து கொள்வாரா?
ஆஞ்சநேயா, கண்டிப்பாக.
இப்போதே தென்னிலங்கைக்கு தூதுவனாக இந்த ஆஞ்சநேயனே சென்று வருகிறேன். எனக்கு விடை தாருங்கள். விடை தருவீர் இது சமயம். விடை தருவீர் இது சமயம் தேவிட உங்கள் சிறையும் நான் அறிந்து விட கருதி.
விடை தருவி இது சமயம்
ராம் ராம்
தம்பி லட்சுமணா, தென்னிலங்கைக்கு சென்றிருக்கிறார் அனுமன் தூதுவனாகி என்ன நடக்கிறது பார்க்கலாம்.
அண்ணா புறப்படுங்கள் அண்ணா.
ராம் ராம் ராம். ஐயன் உரைத்த பிரகாரம் தென்னிலங்கைக்கு தூதுவனாக புறப்பட்டு விட்டேன். என்ன இது? தென்னிலங்கைக்கு தூதுவனாக போக வேண்டும் என்று பார்த்தால் வழியிலே வெறும் கடல் அல்லவாய் இருக்கிறது. இந்த ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை தாண்டினால் தானே தென்னிலங்கை சென்று அடைய முடியும். என்ன செய்வது? ராம் ராம் ராம். உண்மைதான், இந்த ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை தாண்ட வேண்டுமானால் இப்போது எனது ஐயனை நினைக்கிறேன், விஸ்வரூபம் எடுக்கிறேன். இந்த ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை ஒரே நொடியில் தாண்டுகிறேன். நான் தாண்டுவேன் கடலை,
தாண்டுவேன் கடலை,
நான் தாண்டுவேன் கடலை,
தாண்டுவேன் கடலை.
நான் தாண்டுவேன், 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 தாண்டுவேன் கடலை. ராம் ராம் ராம். எனது ஐயனை நினைத்தேன், விஸ்வரூபம் எடுத்தேன். ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை ஒரே நொடியில் தாண்டி வந்து விட்டேன். ஆஹா, இதுதான் தென்னிலங்கையா? எவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தென்னிலங்கையில் வாழக்கூடிய ராவணனா எனது அன்னையாரை சிறை கொண்டு வந்திருப்பான். இவ்வளவு தூரம் தேடி பார்க்கிறேன், எனது அன்னையாரை எங்குதான் சிறை வைத்திருக்கிறானோ ஒன்றுமே புரியவில்லையே. காட்டிலே மேட்டில உன்னை அவன் வைத்து கலங்க செய்தானோ மனமதி கழித்து.
காட்டிலும் மேட்டிலும் உமையதை வைத்து
காட்டில மேட்டில உன்னை அவன் வைத்து கலங்க செய்தானோ மனமதி கழித்து. நேரில் அவனை கண்டிட நானே, நேரில் அவனை கண்டிட நானே, கண்ட துண்டமாய் செய்திடுவேன். எங்கு கண்டு தேடுவேனம்மா.
ஏனம்மா
என்ன இது? ராவணன் மாளிகையில் தேடி பார்த்தேன், அங்கும் அன்னையாரை காணப்படவில்லை. கும்பகர்ணன் மாளிகையில் தேடி பார்த்தேன், அங்கும் அன்னையாரை காணப்படவில்லை. விபீடணன் மாளிகையில் தேடி பார்த்தேன், அங்கும் அன்னையாரை காணப்படவில்லையே. அந்த சண்டாள ராவணன் அன்னையாரை எங்குதான் கொண்டு போய் சிறை வைத்து என்னவெல்லாம் கொடுமை செய்கிறானோ. ராம் ராம். என்ன இது? இந்த இடத்திலே யாரோ ஒரு அம்மையார் தலைவிரி கோலத்தோடு அழுது கொண்டு வருகிறாரே. ஒருவேளை அம்மையாக இருக்குமா? உண்மைதான். அதன் பின்னே பயங்கரமான உருவம் அல்லவா வருகிறது. ஓ, இவன் தான் ராவணனா? அந்த ராவணன் வந்து அன்னையிடம் என்ன பேசுகிறான் என்பதை மரத்தின் மீது இருந்து கவனிக்கலாம். ராம் ராம்.
இறைவனவன் சோதனைகள் என் இதயத்திலே பெருந்துயர்கள். இனி ஒரு நாள் வசந்தம் இல்லை என்
ஆ.
நீரலைகள் என் இருவிழியில் நீரலைகள். சுவாமி, நான் வாழ்வது வானவில் தானா, வேதனை புயல் மழை தானா?
நான் வாழ்வது வாழ்ந்தானா வேதனை தானா?
வாழ்வது வானவில் தானா, வேதனை புயல் மழை தானா? ஊட்டிடும் துயரது தானா, சுகம் பெற வழி இல்லை தானா? நான் சுகம் பெற வழி இல்லை தானா?
நான் ஏன்
சுடுமணல் மேல் புழுவானே, கண்கள் சிவந்திட கலங்கிடலானே. சுடுமணல் மேல் புழுவானே, கண்கள் சிவந்திட கலங்கிடலானே. எடுப்பார் கைப்பிள்ளையானே, எரிமலை போல் சுழலானே, நான் எரிமலை போல் சுழலானே.
நேரா நேரா கல் போட்டு அப்பா, கல் போட்டுட்டு போ போ, அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே கல் போட்டுட்டு
என்னுடைய சுவாமியானவர் என்றா இருந்தாலும் ஒரு நாள் என்னை வந்து மீட்டு செல்வார் என்று இத்தனை காலமாக காத்து கொண்டிருந்தேன். இதுகால வரையில வர்றாவில்லையே ஆண்டவா. உங்களையே நினைத்து இந்த பாவி காலம் முழுவதும் கண்ணீர் வடிக்கத்தான் பெண்ணாக பிறந்தேனா? இனியும் உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாது என்றால் இந்த உலகத்தில் வாழப் போவது கிடையாது.
வா. கல் போடுப்பா, கல் போட்டுட்டுப்பா.
ஆகையினால் இதோ இருக்கும்படியான என்னுடைய கூந்தலை கயிறாக திருத்தி இப்பொழுதே என்னுடைய உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
அது போடுப்பா கல்.
ராம் ராம் ராம். அமடி துயர வேண்டாம், அரக்கரோடு இலங்கை முத்தோ.
அம்மணி துயரம் வேண்டாம், அரக்கரோடு இலங்கை முற்றோ
அமணி துயரம் வேண்டாம், அரக்கரோடு இலங்கை முட்டும் செம்மை கொண்டாடிட்டே போகும் சிதை திரு
பா, கல்லு போடுப்பா, கல்லு போடுப்பா, மண்ணு நிற்காதுப்பா.
சிதைத்திட ராமர் பானோ ராமர் பானம்.
ராமபா. மகிழ் யாவும் பெற்று எழுந்திரை நிற்க கண்டேன், அன்னையை காண வந்தேன்.
அடியனார் அனுமன் தானே.
ராம் ராம் ராம். அம்மையே, நீங்கள் உயிர் துறக்க தேவையில்லை. ராமச்சந்திர மூர்த்தியால் அனுப்பப்பட்ட தூதுவன் என் பெயர்தான் வீர ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயனா?
ஆமா வாவியா
அட பாவி, நீ எந்த ரூபத்தில் வந்தாலும் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? நீ வந்திருப்பது ராவணன் என்பது எனக்கு தெரியும்.
அம்மையே, ராவணன் பல நேரங்களிலே பல உருவிலே வருகிறான். அதனால் உருமாறி வந்திருக்கிறேனா? அம்மையே, வாயு பகவனுக்கும் அஞ்சனா தேவிக்கு மகனாக பிறந்தவன் ராமச்சந்திர மூர்த்தியால் அனுப்பப்பட்ட தூதுவன் என் பெயர்தான் வீர ஆஞ்சநேயன்.
அப்படியா? என்னுடைய சுவாமியால் அனுப்பப்பட்ட தூதுவன் என்றால் சின்ன சிறு உருவமாக இருக்கக்கூடிய நீ இவ்வளவு பெரிய கடலை எப்படி நீ தாண்டி வந்திருக்க முடியும்?
ஆமாம், எனது ஐயன் எடுத்தேன், விஸ்வரூபம் எடுத்தேன். ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை ஒரே நொடியில் தாண்டி வந்தேன் அம்மையே.
அப்படியா?
ஆமா,
என்னுடைய ஐயனை நினைத்தேன் நினைத்தேன் என்று சொல்கிறாயே, உன்னுடைய ஐயனுக்கு அடையாளங்களை சொல் பார்க்கலாம். இருந்தாலும் விஸ்வரூபத்தை பார்த்தாலே நான் நம்புகிறேன் நீதான் ஆஞ்சநேயன் என்பது
கல்லு போட்டுக்கினா ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை விஸ்வரூபம் எடுத்து தாண்டியதால் அந்த விஸ்வரூபத்தை பார்த்தால் நான் தான் ஐயன் அனுப்ப தூதுவன் என்று நம்புவீர்களா?
உண்மைதான்.
இப்போதே எடுக்கிறேன், எடுக்கிறேன் பார், விஸ்வரூபம் எடுக்கிறேன் பார்,
எடுக்கிறேன் பார், விஸ்வரூபம் எடுக்கிறேன் பார்.
எடுக்கிறேன் பார், விஸ்வரூபம் எடுக்கிறேன்.
கலையாளி புத்திரனே, கலை கொண்ட மாயனே, கணராம துதி நேயனே, கண்டேன் உன் சேவகனே. மகனே கொண்டவதாரா மனக்கவலை அகத்தினேனே, மகானு பகவானே, ஞான பிரகாசனே, மாறிதோறு புரிவாய் பாரா.
ஆஞ்சநேயா, உன்னுடைய கோபத்தை குறைத்துக் கொள்ளப்பா. இருந்தாலும் நீதான் என் சுவாமி அழைத்த தூதுவன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இருந்தால் இவ்வளவு தூரம் என்னை தேடி வந்திருக்கிறாய். என் இருந்தாலும் என்னுடைய சுவாமியுடைய அடையாளத்தை சொல் பார்க்கலாம்.
அம்மையே, உனது ஐயனிடத்தில் தூதுவனாக வந்திருக்கிறாயே, ஐயன் ஏதாவது அங்க அடையாளங்களை சொல்லி அனுப்பினாரா என்று கேட்கிறேன்.
உண்மைதான்.
ஐயன் பெருமையை நான் சொல்ல வேண்டுமா? ஆயிரம் நாவு படைத்த ஆதி சேஷனாலையும் சொல்ல முடியாதா? எனது ஐயன் பெருமையை ஏக நாவு படைத்த என்னால் மட்டும் சொல்ல முடியுமா? அம்மையே, அடியானுக்கு தெரிந்தவரை கூறுகிறேன். அம்மையே கூறுகிறேன்.
ஆகட்டும்.
ஐயன் ஒரு நேரத்திலே காட்டிலே வேட்டையாடிய களைப்பின் மிகுதியால் உறங்கப் போகிறேன். அதனால் தங்களிடம் என்ன உரைத்தாராம்? நான் உறங்கும் நேரத்தில் எனது கால்கலங்களை பிடித்து விடு என்று தங்களிடம் கட்டளையிட்டாராம்.
சுமாரண்ணா சுமாரண்ணா.
உண்மைதான்.
நீங்கள் என்ன செய்தீர்களாம்? கையிலே இருக்கும் வளையல்களை ஒவ்வொன்றாக கழட்டி கீழே வைத்துவிட்டு ஐயன் கால் கரத்தை பிடித்தீர்களாம். அதற்கு ஐயன் எழுந்து பார்த்து, எதற்காக உனது கையிலே இருக்கும் வளையல்களை ஒவ்வொன்றாக கழட்டி கீழே வைத்துவிட்டு எனது கை கால்களை பிடிக்கிறாய் என்று கேட்டாராம். அதற்கு நீங்கள் என்ன உரைத்தீர்களாம்? ஒரு நேரம் தாரக சம்மாரத்தை முடித்துவிட்டு கானகத்தின் வழியாக வரும்போது கல்லாக இருந்த அகலிகை தங்கள் பாதம் பட்டது பெண்ணாக எழுந்து நின்று விட்டாளே, அதே போல் எனது வளையல்களிலே இருக்கும் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு பெண்ணாக எழுந்து நின்று விட்டால் நான் என்ன செய்வது சாமி என்று வேடிக்கையாக கேட்டீர்களா? இதையும் ஒரு அடையாளமாக சொல்ல சொன்னார். அது மட்டுமல்ல, தினந்தோறும் நீங்கள் கங்கையிலே நீராடுவது வழக்கமா? ஒரு நாள் ஆடைகளை எல்லாம் அகற்றி கீழே வைத்துவிட்டு கங்கையிலே நீராடி கொண்டிருந்தீர்களாம். அப்பொழுது முசுகுந்தன் எனும் ஒரு அரக்கன் காக்கையாக வடிவம் எடுத்து மரத்தின் மீது அமர்ந்து தங்கள் மேனியை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாராம்.
ஏய் சுமாரா,
உண்மைதான்.
அப்போது ஐயன் வந்து பார்த்தாராம். சினம் பிறந்து முல்லை ஒடித்து வில்லை எடுத்து நான் ஏற்றி விட்டாராம். காக்கையின் விரிவிரியிலே ஒரு விழியிலே அம்பானது போய் தைத்ததாம். அதற்கு தான் பெரியவர்கள் இப்பொழுதும் சொல்லுவார்கள், காக்கைக்கு இருவிழி இருந்தாலும் ஒரு விழி பழுதென்றே சொல்லுவார்கள். இதையும் ஒரு அடையாளமாக சொல்ல சொன்னார் அம்மை. அத்தனை அடையாளங்கள் சொல்லி இதோ இந்த கடையாளை கொடுத்திருக்கிறார். இதை பார்த்தால் அத்தனை விளக்கம் புரிந்து கொள்ளணும்.
ஆஞ்சநேயா, நீ சொன்னதை அனைத்து புரிந்து கொண்டேன்.
ராம்
இருந்தாலும் இந்த கணையாழி நான் பெற்றுக்கொண்டேன். இதை உன்னை நான் கண்டதாலே.
உன்னை நான் கண்டதாலே.
ஒரு மாதம் ஊற வைத்தி உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம் ஊற வைத்தி.
ஆஞ்சநேயா, உன்னை பார்த்தது மிக்க சந்தோஷம் ஐயா. இருந்தாலும் எதிர்கால வரையில என்னுடைய சுவாமியானவர் என்னை தேடி வரவில்லை என்று கவலையில் ஆழ்ந்து கொண்டிருந்தேன். உன்னை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
ராம் ராம் ராம்.
என்றா இருந்தாலும் என் சுவாமியை அழைத்து சென்று வந்து என்னை மீட்டு செல்லுங்களப்பா. இது நான் கொடுத்தேன் என்று அவனுக்கு கொடுத்து விடு.
அம்மையே, இன்னும் ஒரு மாதத்துக்குள் சிரமிக்கவில்லை என்றால் இந்த தென்னிலங்கையிலே அக்னி வளர்த்தார்களை உயிரை விட வேண்டுமா?
இல்லை என்றால் உண்மைதான்.
அம்மையே, ஒரு மாத காலம் தேவையில்லை, ஒரே நொடி என் தோழி மீது அமர்ந்து கொள்ளுங்கள். ஆறு என்று சொல்லக்கூடிய கடலை தாண்டி ஐயனிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறேன் உங்களை.
ஆஞ்சநேயா, இந்த இடத்திற்கு என்னுடைய சுவாமியானவர் வந்து அழைத்து சென்றாலே நான் வருவேனப்பா.
அப்படியா?
உண்மைதான்,
உண்மைதான் ஐயே. உங்களை கொண்டு வந்து அந்த ராவணன் ஐயன் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஐயனே வந்து தங்களை சிறைமீட்க வேண்டும்.
உண்மைதான்.
நல்லது ஐயா. அம்மையே சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
அம்மையே, அரியனுடைய சிறிய வேண்டுகோள் ஒன்று.
என்ன வேண்டுகோள்?
இந்த ஆறு என்று சொல்லக்கூடிய கடலை தாண்டி வந்ததால் எனக்கோ பசி அதிகமாக இருக்கிறது.
அப்படியா?
அதனால் இந்த அசோகவனத்தில் இருக்கும் காய்கனிகளை புசிக்க எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும்.
தடையில்லாமல் அனுமதி தருகிறேன் அப்பா.
அப்படியா?
தாராளமா சென்று வா.
தாங்கள் சென்று வாருங்கள். எனது ஐயன் பெருமையை இந்த ராவணன் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இப்பொழுது இந்த அசோகவனத்தை அழிக்கிறேன். பின்வரும் விளைவுகளை அந்த ராவணன் சந்தித்தே தீர வேண்டும். அசோகவனத்தை அழிப்பேன், அசோகவனத்தை அழிப்பேன். மரக்கடி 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 பொய்களை பொறிப்பேன். அசோகவனத்தை அழிப்பேன்.
ஆச்சா ஆச்சா,
ராம் ராம் ராம். அஜனா.
ஏத்துவா ஏத்துவா, கழுத்து ஏத்துனா.
முடிஞ்சிச்சானா?
ஏற்று ஒன்று தான், ஏற்று ஒன்றா.